இன்னைக்கு வந்து நம்ம வீட்டுக்கு ஒருத்தவங்க, ஒரு ப்ரெக்னெண்ட்டாக இருக்க ஒரு லேடி ஒருத்தவங்க வந்திருக்காங்க. அவங்களுக்கு வந்து இன்னைக்கு நம்ம வீட்டிலே வந்து டெலிவரி பண்ண போகிறோம். அது யாருன்னு தானே பார்த்துக்கணும். அப்போ இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்க. வாங்க. அந்த லேடி வேற ஓடி வந்துட்டாங்க வீட்டை விட்டு.
வந்திருக்காங்க. ஆமா,
பையனா பொண்ணான்னு தெரியல, நம்ம தான் வந்து டெலிவரி பார்க்க போகிறோம்.
நல்லபடியா டெலிவரி பண்றது நம்ம கடமை.
அதனால பண்ணிடலாம். வளகாப்பு இன்னைக்கு பண்ணிடலான்ட்டு இருக்கோம். வாங்க. ஐ போயிட்டு கழுவாத மாதிரி வர
ஆமாங்க டாக்டர், குழந்தை வயித்துல இருக்குல்ல.
லேடிஸ் குரலே வரல.
ஆமா டாக்டர், குழந்தை வயிற்றுல இருக்குல்ல. எப்படி குழந்தை இப்படி அனுப்புமா?
கொஞ்சம் டெலிவரி ஆக போகுது.
டாக்டர் வலிக்குது. இப்படி அனுப்புவோம். ஆமா டாக்டர் வலிக்குது. வேற எப்படி அனுப்புவோம்?
டெலிவரி ஆக போகுது.
குழந்தை வருது டாக்டர், டாக்டர் குழந்தை வருது டாக்டர், வருது டாக்டர், வருது டாக்டர், வருது டாக்டர்.
வந்துருச்சா? வந்துருச்சா? வந்துருச்சா?
ஒரு நிமிஷம், குழந்தை சேர்த்து வந்துட போகுது. ஒரு நிமிஷம். குழந்தை வருது டாக்டர்,
குழந்தையோட சேர்த்து வேற ஏதாவது
குழந்தை வருது டாக்டர்.
என்ன அம்மா கேட்ட மாதிரி இருக்கு. டாக்டர் குழந்தை உங்களை மாதிரியே இருக்கு கதுகதுன்னு.
அச்சோ என் குழந்தை.
அப்பா யாரு? அப்பா
அப்பாவா?
அப்பா யாரு?
யாரா என் குழந்தை? யாரா அது? யாரா என் பொண்டாட்டி பிரசவம் பண்ணுது? குடா என் குழந்தை.
இவனே அப்பாவும் இவனே அம்மாவும்.
பொண்டாட்டி ஐயோ சாந்தி பண்ணுங்க.
அங்க இருக்கு.
Okay okay
நல்லபடியா டெலிவரி பாத்தீங்கன்னா thanks சொல்லு.
ஓகே. என் பொண்டாட்டிக்கு சாரி, என் பொண்டாட்டிக்கு பிரசவம் பார்த்துக்க ரொம்ப நன்றி. ஓகேவா? ஆம்பளை பொம்பளை பொம்பளை பிள்ளை பார்த்து சொல்லுங்க.
அடுத்த டெலிவரி நீங்க தான் வரணும்.
ஓகே, இப்போ இன்னொரு பிரெக்னன்ட் லேடி வர போறாங்க. இது உள்ள வச்சுக்கோங்க.
ஆ ஓகே. ஆ கேமரா திருப்புங்க அப்படியே.
கேமரா அப்படியே அப்படியே
கேமரா திருப்புங்க அப்படியே.
திருப்புங்க மேடம்.
திரும்புங்க சுந்தரி.
என்னடா கோலம் இது?
Bro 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 இது தெரியுது ப்ரோ, கொஞ்சம் இழுத்து விடு மேல.
delivery பண்ண போறோம். டெலிவரி பண்ண போறோம்.
டெலிவரியா? என்ன போடுறது? டெலிவரி எங்கடா கூட்ட ஆஸ்பத்திரியில் இருக்கிறவங்க இங்க கொண்டு வந்து வாங்கி.
அது கரெக்டா எங்கெங்க அமுக்குறீங்க?
டெலிவரி இப்படிதான் பண்ணணும். இப்படி வச்சு இப்படி அமுத்தி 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 கீழே தான் வரணும். கீழே குழந்தை வரக்கு பதிலா ஆய்.
ஒருத்தர்
குழந்தைங்க பார்த்தா குடல்ல வந்துட போகுது.
யாரும் வந்து வீட்டு டெலிவரி பார்க்காதீங்க.
ஆமா, வரும்போது பிரா மட்டும் வாங்கி.
வந்தீங்கன்னா
ஆமா அப்படியே இழுத்து.
டேய், என்னடா பனியனோட சுத்திட்டு இருக்கிற?
ஆ ஓ பழைய இல்லைங்க, போட்டுங்க, பயப்படாதீங்க. இது யாரோட தெரியுமா? நான் அங்க இருக்க மாதிரி ஆம்பளை தொண்டை அவனுக்கு தான் ட்ரெஸ் எடுத்து கொடுறானா. என்ன கொடுத்துருக்கோம்? பொம்பளை ட்ரெஸ் கொடுத்துருக்கேன். டேய் மொட்டை, டேய் பிஸியா இருக்கான். சரி விடுங்க. ஆனால் காத்தோட்டமாக தான் இருக்கு, ஒன்றும் பிரச்சனை இல்லை. அப்படியே படுத்தோம்னா இன்பமா இருக்குதுயா. எப்படி இன்பமா இருக்குதுயா அந்த மாதிரி இருக்கு. அக்கா என்னக்கா ஏன்டா நீ மாதிரி ஞாபகப்படுத்துறீங்க?
பேசாம லேடிஸாவே பிறந்திருக்கலாம்.
எத்தனை கஷ்டம், எத்தனை ஒரு நாளைக்கு. ஐயோ எவனா வந்துருவானோ எவனா பாஞ்சிருவானோ பயத்துல சுத்திக்கிற மாதிரி இருக்கு. அதெல்லாம் உங்களுக்கு தெரியாது, போங்க. இருக்கும் இந்த மாதிரி பேசுற. இவங்க கிட்ட வந்தா ஒரு ஆம்பளையோ ஒரு பெண் குழந்தை பெத்துக்கலாம் அப்படி.
சும்மா சும்மா டிசைன் பண்ணிட்டு இருக்கேன். ஓகே, இங்க வந்ததுக்கு அப்புறம் ஒரு ஆணாலையும் குழந்தை பெற்றுக்க முடியும், பிரசவம் பண்ண முடியும், பார்த்துக்க முடியும் அப்படின்னு இந்த குடும்பத்துல வந்து கட் பண்றேன். ஓகே, அதான் மாதிரி சொல்றேன், பெற்றுக்க முடியும் அப்படிங்கிறது ரொம்ப சாத்தியமாச்சு. ஒரு நிமிஷம், இங்கே இங்கே ஓரமா அடக்கி வைக்கிறேன், வந்தங்க துப்பிடு. அதேதான் எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு, என்னாலையும் ஒரு குழந்தை பெற்றுக்க முடியும்.
ஏய், நீ பேசும்போது நான் குசு விடுறேன்டா.
குசூரியா?
வாயில.
சீ, அதான் இப்ப சொல்லி முடிச்சுக்கிறேன், மறந்துட போறேன்டா.
இது என் டேலண்ட் பாருடா, என் டேலண்ட்.
அதான் பெத்துக்க நான் ஏன் டான்ஸ் பாக்குறியா?
ஏய் ஏய் ஏய், அவன் பேச விடு.
ரெண்டு நாளா போகல, ரெண்டு நாள் போகல. ஒரு என்னாலே குழந்தை பெற்றுக்க முடியும் அப்படிங்கிறது இந்த குடும்பத்துக்கு அப்புறம் ரொம்ப சாத்தியமாகி போச்சு. ரொம்ப சந்தோஷம். ஒரு ஆம்பளை பிள்ளை எப்படி குழந்தை பெற்றுக்கிறான் அப்படிங்கிறது நெக்ஸ்ட் வீடியோ நான் உங்களுக்கு சொல்லுறேன். ஓகே, அது வரை உங்களுக்கு விடைபெறுவது உங்கள் லேக் அபிஷியல். போய்ட்டுறேன், பை.
டேய், வீடு ஃபுல்லா துப்பிக்கிட்டே இருக்கு. என்னை அடிச்சா கையை.
அவன் மூஞ்சி இங்க இருங்க, என்ன அடிச்ச கை இருடா அப்படின்னு
யார் தெரியும் எப்படி குதிப்பான்?
ஐயோ பறக்குது, காத்தாப்புல போகுது.
தலை வலிக்குது, தலை வலிக்குது. ஓகே, இந்த vlog வந்து சீரியஸா எடுத்துக்காதீங்க, சும்மா ஃபன்னுக்காக தான் பண்ணோம். இது என்னோட சட்டை தான், இது என்னோட ட்ரௌசர் தான்.
ஆமா, இதில் யாரா கேட்டாங்களா? யாரா கேட்டாங்களா? ஏங்க இவங்களே எடுத்து டேய் பரவாயில்லடா போட்டுக்கடா அப்படின்னு எடுத்து கொடுத்துருவாங்க.
சொல்றது நம்மளோட கடமை தான்.
கொடுத்து முடிச்சதுக்கு அப்புறம் போட்டதுக்கு அப்புறம் இது ஆம்பளை மாதிரி இல்ல, இது பொம்பளை மாதிரி இல்ல, இவ்வளவு தான் பொம்பளை மாதிரி இல்ல, நான் இதெல்லாம் சொல்றேன்னா இப்போ இதெல்லாம் பாருங்க சட்டை, இதெல்லாம் போன ஜென்மத்துல போட்டது, இவன் வந்து போட்டு சுத்தி நிற்கிறா. ஆனா அதே மாதிரிங்க இந்த மாதிரிலாம் ஒரு கண்டென்ட் போட்டிருக்கோம் அப்படின்னா எதுக்கு தெரியுமா? சிரிக்கிறதுக்கு தான். நீங்க வேற ஏதாவது தேவையில்லாம பேசி நீங்களும் மனசை கஷ்டப்பட்டு தெரியும்.
இந்த vlog நல்லா இருக்காதுன்னு எங்களுக்கு தெரியும். ஆனாலும் நீங்க மனசுல இப்படி கல்லாக்கிட்டு நீங்க பார்த்து தான் ஆகணும்.
அதே மாதிரி மனசை கல்லாகிட்டு தான் நீங்க பார்க்கணும், சரிங்களா? பாத்துக்குங்க. கண்ணு ரொம்ப கெடுதல், சரிங்களா? அது ஆமா.
கெடுதல் தான், நீ எனக்கு கெடுதல் தான்.
அதனால நாங்க சும்மா தான் ஃபன்னா போட்டிருக்கோம். நீங்க ரொம்ப கிரியேட்டிவா யோசிச்சு நீங்க ஏதோ பேசி எங்களை ஹர்ட் பண்ண நினைச்சிட்டு நீங்களே உங்களை ஹர்ட் பண்ணிக்காதீங்க. அத ஒரு
இது வெறும் ஃபன் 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 ஃபடா ஃபன் ஃபன்.
நல்லா பண்ணு.
டேய் கை
அம்மா இவ அடிப்பா நினைச்சு ஆடி அடிக்கவே இல்லம்மா.
அடிக்காதல ஒரு குத்தமா நான் கேட்க முடியாதுடா.
ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சாலும் பிடிக்காட்டி லைக் பண்ணிருங்க. இது யாரும் சீரியஸாலாம் எடுத்துக்க வேணாம், சும்மா வீட்டில் நடந்துட்டு இருந்துச்சு ஒரு ஃபன்னா. சரி, அதை அப்படியே யூடியூப்ல நீங்க இப்படி வந்து நின்னாதான் தப்பா பேசுறாங்க. ஓகே, இது வந்து சீரியஸாக எடுத்துக்காதீங்க, சும்மா ஃபன்னா எடுத்துக்கோங்க. ஓகே.